உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் இந்த உலகத்தில் நதியை போல இருக்க வேண்டும். நதி எப்படி வந்து எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அதே போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே நதியை போல இந்த உலகத்திற்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
எப்படிப்பட்ட இடத்திலும் நல்லவர்கள் நுழைந்தால் அந்த இடத்தையே சிறப்பான இடமாக, சொர்க்கத்திற்கு நிகரான இடமாக, அழகு பூத்து குலுங்கக்கூடிய இடமாக அவர்களால் மாற்றிவிட முடியும்.
ஓஷோ உலகம் வரும் புதன்கிழமை காலை பத்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.